So பதினாலு தமிழ் புத்தாண்டுனா பதிமூணாம் தேதி நம்ம அன்னைக்கு நைட் வந்து ஃப்ரெஷ் வெஜிடேபிள்ஸ், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், நம்ம கிட்ட இருக்கிற சேவிங் மணி, லக்ஷ்மி பூஜை செய்யுங்க, குபேரர் பூஜை செய்யுங்க, முருகர் பூஜை செய்யுங்க. என்னென்ன கடவுள் உங்களுக்கு வந்து பிடிக்குமோ அவங்களுக்காக வந்து பூஜைகள் செய்யுங்க. அதில் எஸ்பெஷலி லக்ஷ்மி பூஜை, குபேரர் பூஜை, இந்த பூஜை நீங்கள் வந்து செய்யும் போது இன்னும் வந்து உங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து கிளியர் ஆகும்.
பிஜேபி அண்ணாமலை அப்போ இவரோட பிறந்த டேட்டை வச்சு இவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம். எந்த மாதிரியான ஒரு அரசியல் வாழ்க்கைக்குள்ள ஈடுபடணும்னு நினைச்சாரோ ஸோ அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உருவாக ஆரம்பிக்க போகுது. சீமான் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் வந்து ஒரு பொசிஷனை, ஒரு நிலையை வந்து அடைவார் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அது வந்து ஸ்டார்டிங் லெவல்ல இருந்து தான் போகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டுல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றது, ஸோ புத்தாண்டு, புதிய வருடம், புதிய விஷயங்கள், புதுசாக நம்ம ஏதாவது செய்ய போகிறோம். ஸோ ஒரு நியூ ஸ்டார்ட் அப், சரிங்களா? ஸோ இந்த நியூ ஸ்டார்ட் அப்பில் நம்ம ஏதாவது ரெசல்யூஷன் எடுக்கலாம். ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன், ஏதாவது வந்து ரெசல்யூஷன் எடுக்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து நான் இந்த ஒரு விஷயத்த செய்ய போகிறேன், நான் ஜிம் போக போகிறேன், சாப்பாடு கம்மியாக சாப்பிட போகிறேன், இல்லை டயட் மெயின்டைன் பண்ண போகிறேன், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், நான் ஒரு கோர்ஸ் ஸ்டா ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது புது விஷயங்கள் வந்து நம்ம செய்யலாம் அப்படின்ற ஒரு ஒரு ரினிவலாக நம்ம ரினிவல் டேவாக கூட அதை நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? அது அதனால் ரெ ரெசல்யூஷனாக நம்ம ஏதாவது ஒரு சில விஷயங்கள், முடிவுகள் வந்து எடுக்கலாம். இது ஸ்பிரிச்சுவல் ரீதியாக நாம் போகும்போது பிஃபோர் நைட் இருக்கு இல்லையா? ஸோ பதினாலு தமிழ் புத்தாண்டுனா பதிமூணாம் தேதி நம்ம அன்னைக்கு நைட் வந்து ஃப்ரெஷ் வெஜிடேபிள்ஸ், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், நம்ம கிட்ட இருக்கிற சேவிங் மணி, தென் வந்து ஃப்ரெஷ் ஃப்ளார்ஸ், இதெல்லாம் நம்மளுடைய பூஜை அறையிலையும் அண்ட் நம்மளுடைய ஹால் இருக்கும் இல்லையா, ஹாலில் ஏதாவது ரிசப்ஷன் மாதிரி நம்ம வந்து செட் பண்ணியிருப்போம், ஷோகேஸ் மாதிரி ஏதாவது வச்சுருப்போம். ஸோ அங்கேயோ வந்து இந்த மாதிரியான திங்ஸை வந்து வச்சிடலாம். ஸோ காசு வைக்க வேண்டாம். பழம், ஃப்ரெஷ் பழம், காய்கறிகள், பூக்கள், வாசனையான பூக்கள், இதெல்லாம் வந்து நம்ம வச்சுட்டு நல்லா முந்தின நாள் நைட்டே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் வச்சுட்டு, ஸோ காலையில் எழுந்த உடனே ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்கு எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அது முகத்தில் வந்து நம்ம முழிக்கலாம். ஸோ அதை நம்ம பார்க்குற மாதிரி எழுந்து போய் முழிச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அதுலேருந்து ஏதாவது கூட நம்ம எடுத்து சாப்பிடலாம், சரிங்களா? அது வந்து கனிவாக இருக்கும். அந்த டே, அந்த வருஷம் ஃபுல்லாக ரொம்ப கனிவாக இருக்கும், ரொம்ப ப்ளசன்டபுளாக இருக்கும். ஸோ இது வந்து நான் சொல்கிறது காட்டிலும் நீங்கள் இதை செஞ்சு பாருங்களேன், அந்த ஒரு ஃபீலு வந்து ரொம்ப ஒரு ஒரு ப்ளசண்ட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அதுக்கு முந்தின நாள் வந்து கடன் பிரச்சனை இருக்கும், எவ்வளோ வேணால் பிரச்சனை இருக்கட்டும் நம்ம லைஃப்பில், அதோட வந்து தூங்கியிருப்போம். பட் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு நம்ம தூங்கி அந்த காலையில் எழுந்தும் போது எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்த நம்ம செய்யும் போது ரொம்ப ப்ளசன்டபுளாக நம்மளோட மைண்டு வந்து ஃபீல் ஆகும். ஸோ அதுக்காக அந்த விஷயங்களை வந்து செய்யலாம், சரிங்களா? கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே நிறைய பாசிட்டிவ் வைப் வந்து க்ரியேட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மனசில் க்ரியேட் ஆகும், தென் வந்து நம்மளுடைய வீட்டில் பாசிட்டிவ் வைப் க்ரியேட் ஆகும். அண்ட் சாம்பிராணி, தூப தீபம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு வீடை வந்து நல்லா நல்ல குட் ஸ்மெல்லோட நம்ம வீடை வந்து வச்சுக்கலாம். ஸோ அது நியூ இயர் மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது தொடர்ந்து வருஷம் ஃபுல்லாக செய்கிறது ரொம்ப ப்ளசன்டபுளாக இருக்கும் நம்மளோட மைண்டானது. இதெல்லாம் கூட ஒரு வகையான ஹீலிங் ப்ராசஸ் தான், சரிங்களா? ஸோ இதை பண்ணலாம். அண்ட் வந்து கோவில்களுக்கு ஃபேமிலியாக சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக கோவிலுக்கு போவாங்க. கோவிலாக இருக்கட்டும், நீங்கள் பார்க்குறவங்க கிறிஸ்டியனாக அந்த சர்ச்சாக இருக்கட்டும், எல்லாருக்குமே சொல்கிறேன். ஸோ தனியாக போவாங்க. அப்படி இருக்கிறத விட ஃபேமிலியாக போகணும் சார். ஃபேமிலியாக போகிறது தான் ரொம்ப நல்லது. நம்மளுக்கே மனசுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும். ஃபேமிலியாக போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி அந்த நாளில் ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஒரு அட்லீஸ்ட் ஒரு பிளானாவது நீங்கள் போடலாம். இப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கான மணிலாம் வர வேண்டியிருக்கு, மற்ற லீகல் விஷயம் எல்லாம் நடக்க வேண்டியிருக்குன்னா பரவாயில்ல, அந்த பிளானாவது அந்த அன்னைக்கு வந்து எழுதலாம். ஸோ இந்த இந்த விஷயம், இந்த நபரை இதுக்காக நான் மீட் பண்ண போகிறேன், இதை தான் பண்ண போகிறேன், அந்த ஒரு பிளானிங்காவது பண்ணலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்டார்டிங் பா ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விஷயங்கள் ஃபினான்ஷியலி வந்து இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். புதிய விஷயங்கள் வந்து செய்யலாம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு. ஸோ சில பேருக்கு வந்து நான் இன்னைக்கு அந்த நியூ இயர் புத்தாண்டு நான் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், பட் எனக்கு பெருசாக கோவில் போகிறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எங்கே போனால் ஹாப்பியாக இருப்பீங்களோ, என்ன பண்ணால் ஹாப்பியாக இருப்பீங்களோ அதை வந்து தாராளமாக பண்ணலாம். ஸோ அந்த நாள் நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, உங்கள் ஃபேமிலியில் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு நாளே நீங்கள் சந்தோஷமான ஒரு மனநிலைமையோடு அந்த வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணும் போது கம்ப்ளீட்டாக அந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு மோர் ஓவர் அதிகப்படியாக அந்த ஹாப்பினஸோடு தான் உங்களால் கொண்டு போவீங்க. ஸோ எப்படி நம்ம டே ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து நல்ல தாட்ஸோட நல்ல ஒரு ஹாப்பினஸோட ஸ்டார்ட் பண்ணால் அந்த டே ஃபுல்லாக நல்லா இருக்குமோ அதே தான். ஸோ அதே பேட்டர்ன் தான். அந்த நாளில் என்ன செஞ்சால் உங்களுக்கு திருப்தி சந்தோஷம் கிடைக்குமோ அதனோடையே அந்த வருஷத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த வருஷம் ஃபுல்லாக மோஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அதிகப்படியாக அந்த மாதிரி ஒரு சந்தோஷ நிலையோட தான் போகும். ஸோ இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவும் ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவும் உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் வந்து சில பேர் இன் ஹிந்துக்கள் பார்க்குறவங்க இருக்கு இருப்பீங்க. நீங்கள் வந்து லக்ஷ்மி பூஜை செய்யுங்க, குபேரர் பூஜை செய்யுங்க, முருகர் பூஜை செய்யுங்க.
என்னென்ன கடவுள் உங்களுக்கு வந்து பிடிக்குமோ அவங்களுக்காக வந்து பூஜைகள் செய்யுங்க. அதில் எஸ்பெஷலி லக்ஷ்மி பூஜை, குபேரர் பூஜை, இந்த பூஜை நீங்கள் வந்து செய்யும் போது இன்னும் வந்து உங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து கிளியர் ஆகும். கண்டிப்பாக அது ஒரு அட்ராக்ஷன் உங்களுக்கு வந்து ஏற்படும். சரிங்களா? ஸோ இது வந்து காசு வச்சு செய்கிற பூஜை, அதனால மணி அட்ராக்ஷன் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு இதனுடைய ஃபீட் இதனுடைய அவுட்கம் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக நீங்கள் ஃபீட்பேக்கில் இந்த வீடியோலேயே நீங்கள் வந்து ஃபீட்பேக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள்.
ஓகே, ரொம்ப thank you ma'am.
நன்றி, வணக்கம்.
மேம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வருடப்பிறப்பு அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக வந்து எங்களுக்காக சொன்னீங்க.
ம் ம்
இப்போ அடுத்தது இது இந்த நல்ல காரியத்துக்கு அடுத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஜேபி அண்ணாமலை அவரோட பிறந்தநாள் நாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
ம்
அப்போ இவரோட பிறந்த டேட்டை வச்சு இவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களால் சொல்ல முடியும்?
ம் ம் இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு வாக்காளராக, ஒரு சிட்டிசனாக நீங்களே இதுக்கு வந்து அவரோடைய நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்களோ அந்த கேள்வியை மனசில் நினச்சிட்டு நீங்களே இதுக்கான ஒரு மூணு கார்டு வந்து எடுங்க. இப்போ இந்த வருஷத்துல இருந்து அவருடைய இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து இருக்கட்டும், இல்லை இந்த அவருடைய பிறந்த நாள், இந்த வருடம் வரக்கூடிய பிறந்த நாள்ல இருந்து இருக்கட்டும், ஸோ இனிமே அவருக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்ல விதமாக போகும். அவரை எப்படி பாஸ்ட்ல நினைச்சாரோ, எந்த மாதிரியான ஒரு அரசியல் வாழ்க்கைக்குள்ள ஈடுபடணும்னு நினைச்சாரோ, ஸோ அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உருவாக ஆரம்பிக்க போகுது. சரிங்களா? கண்டிப்பாக அவருக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அவர் செஞ்ச நல்ல காரியங்களுக்கோ இல்லை வந்து அவர் உண்மையாக என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதுக்கான ரெக்கக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அது அவர் வந்து கரெக்டாக இருக்கிறாரு, உண்மையாக இருக்கிறாரு, நல்ல ஒரு மனதோட இருக்கிறாரு, மனிதாபிமானத்தோட இருக்கிறாரு, நல்ல விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறாருன்னா நிச்சயமா யூனிவர்ஸ் வந்து அதுக்கான வழிகளை உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த வருஷத்துல இருந்து அடுத்த ஆறு வருஷத்துல அப்படி அவர் இருக்கிறாருன்னா இந்த வருஷத்துல இருந்து அடுத்த ஆறு வருஷத்துல ஸோ அவர் இந்த அரசியல்ல வந்து ஒரு நிலையான ஒரு பொசிஷனை வந்து அவர் அடைவாரு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே மேம், இப்போது அண்ணாமலையோட பிறந்த டேட்டை வச்சு அவர் எந்த மாதிரியான பதவியில் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்
ஓகேங்களா? இப்போது அவர் பதவியில் வந்து உட்காந்த உடனே இந்த சட்டங்கள் தான் மொதல் போடுவார் அப்படின்னா எந்த மாதிரி சட்டங்கள் போடுவார் மேம்?
ம் ஓகே. ஸோ அதே மாதிரி நீங்களே ஒரு வாக்காளராக குடிமகனா நீங்களே அதுக்கான கார்டு சேருங்க.
ஸோ அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மொதல் வந்து அவர் கொண்டு வரக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதில் வந்து கொண்டு வருவார், எந்த டிபார்ட்மெண்ட்டில் முதல்ல கொண்டு வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட்லேயும் அண்ட் வந்து வணிக ரீதியான டிபார்ட்மெண்ட்லேயும் தான் வந்து கொண்டு வருவாங்க, சரிங்களா? ஸோ பண ரீதியான, தொழில் ரீதியான இந்த மாதிரி இந்த ரெண்டு ரீதியான விஷயங்களில் தான் நிறைய சட்டங்களை வந்து அவர் அமலுக்கு கொண்டு வருவார். குறிப்பாக வந்து இந்த பண வீக்கம் அந்த மாதிரியான பணத்தட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் முதல்ல வந்து அவர் ஆக்ஷன் எடுப்பார் அப்படின்ற மாதிரி இருக்குது.
இப்போ ஒரு ஆட்சிக்கு வந்தாருன்னா இந்த ஏழ்மை அப்படின்றது ஒரு இல்லை இல்லாமல் ஆகும் அப்படின்றீங்களா?
முடிஞ்ச அளவுக்கு அதை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவார். ஸோ அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக தான் இந்த டிபார்ட்மெண்ட்ஸை வந்து அவர் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வருவார்.
ஓகே மேம். இப்போது நம்ம அரசியல் வாழ்க்கை அப்படின்னும் போது அண்ணாமலை இருந்தாலும் அதை த அதை அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் சீமான் அண்ணா அவர் வந்து ஒரு அரசியல் போர்க்களமே பண்ணிகிட்டு இருக்கார்.
ம் ம் ம்
இப்போது அவரோட பிறந்த டேட் எட்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு.
ம் ம்
அவர் பிறந்த டேட்டை வச்சு அவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவர் எந்த மாதிரியான ஆட்சிகள் வந்து எந்தெந்த மாதிரி இடத்துல பிடிப்பார்,
ம் ஓகே.
அதே மாதிரி அவர் வந்தாருன்னா மொதல் அவர் அவர் கொண்டு வர சட்டத்திட்டங்கள் எந்த மாதிரி இருக்கும், மக்களுக்கு ஒரு தீர்மானமாக இருக்குமா?
ம் ஓகே.
நீங்கள் இந்த அஞ்சு கார்டாக எடுக்க சொல்லும் போது ஏன் அஞ்சு கார்டு மேம் அப்படின்னு கேட்பேன். அப்போ நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுங்க.
ம் ஓகே. ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வாக்காளராக அந்த அடிப்படையில் இந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம். நீங்களே வந்து கார்டை எடுங்க. ஸோ ஒரு அஞ்சு கார்டாக வந்து எடுங்க.
ஏன் மேம் எதுக்காக அஞ்சு கார்டு?
ம் ம்
அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா மூணு கார்டு எடுக்க சொல்லியிருந்தீங்க, இப்போ அஞ்சு கார்டு எடுக்க சொல்கிறீங்க, எதற்காக?
இந்த ரெண்டு அவருக்கு ரெண்டு கேள்வி தனித்தனியாக பார்த்தோம். நம்மளுக்கு இந்த ரெண்டு கேள்வியும் நம்ம ஒன்றா பார்க்க போகிறோம். அதனால அஞ்சு கார்டு எடுங்க. ஸோ இவர் சீமான் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் வந்து ஒரு பொசிஷனை, ஒரு நிலையை வந்து அடைவார் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து ஸ்டார்டிங் லெவல்லேருந்து தான் போகும். ஸோ ஒரு பெரிய பதவிக்கு அந்த மாதிரி போக மாட்டார், ஒரு ஸ்டார்டிங் லெவல்லேருந்து வந்து போவார், சரிங்களா?
எப்படி அவருடைய கட்சியும் ஸ்டார்டிங் லெவல்லேருந்து படிப்படியாக போகுதோ அந்த மாதிரி தான். ஸோ அது கட்சியாக இருக்கட்டும், அவருடைய நிலையாக இருக்கட்டும், அப்படி தான் வந்து போகும். பட் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் ஒரு பொசிஷனுக்கு போவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்கேஸ் அவர் வந்து ஒரு ஒரு லீட் பொசிஷனுக்கு வரும்போது, லீடர் பொசிஷனுக்கு வரும்போது, அவர் ஆட்சிக்கு ஆட்சி அமைக்கும் போது என்ன செய்வாருன்னா, ஸோ பெண்களுக்கான விஷயங்களை நிறைய மாற்றத்தை கொண்டு வருவார். ஸோ முதியோர்கள், பெண்கள் இந்த விஷயத்தில் நிறைய மாற்றங்களை வந்து அவர் கொண்டு வருவார். அதே மாதிரி போக்குவரத்து ரீதியான விஷயங்களை நிறைய மாற்றத்தை வந்து கொண்டு வருவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இதெல்லாம் தான் எடுப்பார்.
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க பெண்களுக்கான வந்து சட்டத்திட்டம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து அமல்படுத்துவார் அப்படின்ற மாதிரி.
ம்
இப்போ சில பேட்டிகள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்கள் வந்து அரபில் கொடுக்கப்பட்ட சட்டத்திட்டங்களை வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
அந்த மாதிரி அமல்படுத்துறதுக்கான சாத்தியங்கள் வந்து தமிழ்நாட்டில் உண்டா?
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி அவர் சொல்லுவார். பட் அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் தமிழ்நாட்டில் கிடையாது. மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து காலங்காலமாக அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஸோ இப்போ இருக்கிற மக்கள் நம்ம ஆளுங்கிட்ட வந்து புதுசாக அந்த மாதிரி விஷயத்தை புகுத்தும் போது அது வந்து அதை அவ்வளோ சீக்கிரம் யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள் கம்மி தான். பட் அந்த ப்ரொடெக்ஷன் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடவடிக்கை அதிகமாக எடுப்பார்.
செலவு செஞ்சு எங்களுக்கான பல தகவல் சொன்னதுக்கு நன்றி.
நன்றி, நன்றி. Thank you.